Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற ஆயிரக்கணக்கானோர் சிக்கினர். பேருந்து கட்டண திருத்தம் குறித்து வெளியான தகவல். முல்லைத்தீவில் தொடர் சோகம், குளத்தில் மூழ்கி சிறுவன் உட்பட இருவர் பலி. பாணந்துறையில் இன்றும் துப்பாக்கிச் சூடு. தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தல். விபத்தில் பலியான யாழ் இந்திய துணை தூதரக அதிகாரியின் மகனும் பலி. ஜனாதிபதி தலைமையில் இன்று முதல் ஆரம்பமாக உள்ள நிகழ்வு. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை கிணற்று நீர் குறித்து ஆய்வில் வெளியான தகவல். நபரொருவர் மீது தாக்குதல், ஆறு இராணுவ வீரர்கள் கைது. தொடர்பென விரிவான செய்திகள். முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற அதிகாரிகள் உட்பட இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மே முப்பதாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட்ட விசேட நடவடிக்கைகளில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட வீரர்களில் இரண்டாயிரத்து இருநூற்றி அறுபத்தி ஒரு பேர் இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் நூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர் கடற்படையைச் சேர்ந்தவர்கள் எனவும் நூற்றி தொண்ணூற்றி எட்டு பேர் விமானப்படையைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய தப்பிச் சென்றவர்களில் முன்னூற்றி முப்பது பேரை காவல்துறையினர் கைது செய்ததாகவும் பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஏஆர் வைஸ் மார்ஷல் ஓய்வு பெற்ற சம்பத் துயகொந்தாவின் உத்தரவை தொடர்ந்து சட்ட ரீதியாக பணியில் இருந்து விலகாமல் தப்பிச் சென்ற முப்படையினரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டன. முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்றவர்களே கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ள நிலையிலே இந்த கைது நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் குறித்து இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜூலை மாதம் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டிருந்த பேருந்து கட்டண திருத்தம் ஆகஸ்ட் மாதம் வரை ஒத்திவைக்க தீர்மானித்துள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அந்த சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு ஜூலை மாதத்தில் பேருந்து கட்டணங்களை திருத்துவது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். வருடாந்த கட்டண திருத்தம் வழக்கமாக ஒவ்வொரு ஜூலை மாதமும் நடைமுறைக்கு வரும் எனவும், ஆனால் தொடர்புடைய அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்த பிறகு அதை தாமதப்படுத்த சங்கத்திற்கு விருப்புரிமை உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு சங்கமாக பொறுப்பான அமைச்சர்களுடன் கலந்துரையாடியதை தொடர்ந்து கட்டண திருத்தங்களை நாங்கள் முன்னர் ஒத்திவைத்துள்ளதாகவும், இந்த முடிவு தொடர்பாக மற்ற பேருந்து சங்கங்களுடன் எதிர்வரும் வாரங்களில் கலந்துரையாடல்களை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இந்த மாதம் மேற்கொள்ளப்படவில்லை என்பதுடன் மே மாத விலை திருத்தமே தொடர்ந்தும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அளம்பில் பகுதியில் ஆலயத்திற்காக தாமரை இலை பறிப்பதற்காக குளத்தில் இறங்கிய இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குளத்தில் இறங்கிய இருவரும் நீரில் மூழ்கிய நிலையில் கிராம மக்களின் முயற்சியினால் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்ட போதும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலை தரப்பு தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் அளம்பில் வடக்கைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய ராஜசேகர் நிசாந்தன் மற்றும் பத்து வயதுடைய சிவனேசன் பிரணவன் ஆகிய இருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இவர்களின் உடலம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நேற்றைய தினம் முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் செல்ஃபி மோகத்தால் ஆலய கேணியில் இரண்டு மாணவிகள் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாணந்துறை வாழனை கெமுனு மாவத்தை பகுதியில் இன்று காலை எட்டு மணியளவில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் நபரொருவரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும், ஆனால் துப்பாக்கி செயல்படாததால் அந்த முயற்சி தோல்வியடைந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பாணந்துறை பகுதியில் இயங்கும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட இரண்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறின் விளைவாக இந்த துப்பாக்கிச் சூடு நடந்ததாக போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பில் பாணந்துறை தெற்கு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மழையுடனான காலநிலையை அடுத்து ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக களுகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதுடன் அதனால் மில்லகந்த பகுதியில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நேற்று பிற்பகல் முதல் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவு ஒன்று திறக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மழையுடனான வானிலை அடுத்து நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் உயர்ந்து காணப்படுகிறது. எனவே நீர்த்தேக்கத்தை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். அதே நேரம் காசல்டி மற்றும் விமல சுரேந்திர நீர்த்தேக்கங்களிலும் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர பெகரகல, குக்குலேகங்க, தெதுருஓயா ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அத்துடன் நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான காற்று வீசக்கூடும். யாழ்ப்பாண இந்திய துணை தூதரகத்தில் கலாச்சார உத்தியோகத்தராக பணிபுரிந்த நிலையில் அண்மையில் ஓமந்தையில் இடம்பெற்று வந்த வாகன விபத்தில் உயிரிழந்த சச்சிதானந்த குருக்கள் பிரபாகரனின் மகனான அக்ஷய் மருத்துவ சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். ஒரே குடும்பத்தில் அடுத்தடுத்து ஏற்பட்ட இந்த விபத்து துயரங்கள் அப்பகுதி மக்களை ஆழ்ந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அண்மையில் வவுனியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிரபாகரன் குருக்கள் உயிரிழந்த நிலையில் அக்ஷயும் அவரது தாயாரான சீதாலட்சுமியும் படுகாயமடைந்திருந்தனர். தொடர்ச்சியான மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனளிக்காத நிலையில் அக்ஷய் நேற்று உயிரிழந்துள்ளார். தேசிய வரி வாரம் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் நாயகம் பி கே எஸ் சாந்த இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஆரம்ப நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி செயலகத்தில் இன்று நடைபெறவுள்ளது. வரி சக்தி என்ற பெயரில் வரி வாரத்தை செயற்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதன்படி இன்று முதல் எதிர்வரும் ஏழாம் தேதி வரையான வாரத்தில் வரி செலுத்துதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலை கிணற்று நீரில் மலத்தொற்று இருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டு தற்போது தொற்று நீக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வைத்தியசாலை வளாகத்தில் உள்ள கிணற்று நீர் வைத்தியசாலையின் அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கிணற்று நீர் வைத்தியசாலைக்குள் உள்ள சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் சுத்திகரிக்கப்பட்டு குடிநீருக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த நீரில் ஒரு சில நாட்களுக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் போது மலத்தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மலத்தொற்று நீக்கியாக குளோரின் பயன்படுத்தப்பட்டு வருவதுடன் வைத்தியசாலையில் கிணற்றில் காணப்படும் மலத்தொற்று கிருமிகளை நீக்கம் செய்ய நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை நகரையும் அந்நகரை அண்டிய பிரதேசங்களையும் பெரும்பாலான கிணறுகளில் மலத்தொற்று காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வருடம் கிளிநொச்சி மாவட்டத்தின் நகரையும் நகரை அண்டிய பகுதிகளின் பொது கிணறுகள் உள்ளிட்ட சில கிணறுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி பல கிணறுகளில் மலத்தொற்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் கிணற்று நீரை குடிப்பதற்கு பயன்படுத்துகின்ற போது நன்கு கொதிக்க வைத்து பயன்படுத்த வேண்டும் அல்லது கிணற்றில் குளோரினிட்டு தொற்று நீக்க வேண்டும் என சுகாதார தரப்பினர் தெரிவித்துள்ளனர். புறக்கோட்டை மிதக்கும் வர்த்த தொகுதிக்கருகில் குடிபோதையில் ஒருவரை தாக்கியதாக கூறப்படும் ஆறு இராணுவ வீரர்களை கைது செய்துள்ளதாக புறக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். இருபத்தி ஒன்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட ஆறு இராணுவ வீரர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பைச் சேர்ந்த தாக்கப்பட்ட நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.